தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைக்கு ஸ்ரீலங்காவில் நடக்கிற முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி பேசுவோம். இந்த பிரச்சனை நாங்கள் பேசி ஆக வேண்டும். காரணம், இந்த பிரச்சனை நீடித்ததுன்னு சொன்னால் இன்னும் சில காலங்களிலே மக்கள் போராட்டம் வெடித்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் கூட வியப்பில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், அடிவயிறிலே கை வைத்திருப்பது. என்ன அடிவயிறு வயிறிலே கை வைத்திருப்பது என்று சொன்னால், இலங்கையிலே ஒன்று அரிசி தட்டுப்பாடு, கட்டுப்படுத்த முடியாத அரிசி விலை. அரசாங்கம் வந்து நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான N P P அரசாங்கம் சந்திக்கின்ற பாரிய பிரச்சனைகளில் ஒன்று தான் இந்த அரிசி தட்டுப்பாட்டு பிரச்சனை. சுருக்கமாக சொல்ல போனால், இந்த முறை நியூ இயர் புது வருட பிறப்பிற்கு கூட பாச்சோறு சமைத்து சாப்பிட முடியாத அளவுக்கு அரிசி தட்டுப்பாடு ஒன்று இலங்கையிலே நிலவி கொண்டிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலப்பகுதியை போல இப்பொழுது சில பேர் கியூவிலே நின்று வரிசையில் நின்று அரிசி வேண்டி கொண்டு வேண்டி செல்ல வேண்டிய ஒரு சில சந்தர்ப்பங்கள் கூட எங்களுக்கு அப்பப்போ சோசியல் மீடியாவில் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஓகே, இது எங்க ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், உண்மையிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பொருளாதார அந்த மந்தகதியோடு, அதிலிருந்து ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே ஓரளவு இலங்கையில பொருளாதாரம் கொஞ்சம் சுமூக நிலைக்கு வந்தது, அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆனாலும் இன்னொரு பக்கத்திலே அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி என்று சொல்ற விஷயம் வந்து ரணில் விக்ரமசிங்க அரசு வந்து கொஞ்சம் ஹை பிரைஸ்ல தான் வச்சிருந்தாங்க. அதுல எந்த மாற்றமும் அவர்கள் செய்யவில்லை. அத்தியாவசிய பொருட்களை இலகுவாக மக்கள் போய் மக்களுக்கு போய் சேரக்கூடிய ஒரு வழிமுறை உண்மையிலேயே ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தில் இருக்கவில்லை. அப்பொழுது எதிர்கட்சியில் இருந்து கொண்டு பிரதானமாக அரசை விமர்சித்த ரணில் விக்ரமசிங்கவின் வரியானது மக்களை கடினப்படுத்துகின்றது, மக்கள் வாழ்வாதாரத்தை முடக்குகின்றது, இப்படி பல விஷயங்களை பேசி தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த முதலாளி வர்க்கம், அதாவது அரிசியை சேகரித்து வைத்து களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கும் சில பெரிய முதலாளிகளுக்கும் இந்த அமைச்சர்கள்மார்களுக்கும் இடையிலே, அரசு அமைச்சர்கள்மார்களுக்கும் இடையில் சில ஊழல் மோசடி தொடர்பு கொடுக்கல் வாங்கல் இருக்கின்றது. இதை இல்லாமல் செய்து நாங்கள் மக்களுக்கு இலகுவான வாழ்க்கை முறை ஏற்படுத்தி கொடுப்போம் என்பது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களின் N P P அரசாங்கத்தின் ஒரு வாக்குறுதியாகவும் கூட இருந்தது. இப்படி சூழ்நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இறுதி பகுதியில லாஸ்ட் குவார்டரில் N P P அரசு ஆட்சிக்கு வருகின்றது. ஆட்சிக்கு வந்து இன்றைக்கு ஒரு நான்கு மாதங்கள் ஆகிவிட்டது. இந்த நான்கு மாத காலத்திலே இந்த அரிசி பிரச்சனை எந்த அளவுக்கு கூடியிருக்கின்றதுன்னு சொன்னால், புது வருட பிறப்பிலே பாச்சோறு சமைத்து சாப்பிடுற அளவுக்கு கூட மக்கள் ஆஹ் கொஞ்சம் சிக்கலை சந்தித்த ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புது வருட பிறப்பு கூட பார்க்கப்பட்டது. இந்த இடைப்பட்ட காலத்திலே அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் இந்த அரிசி தொடர்பிலான அரிசி தட்டுப்பாடு அல்லது அரிசி விலை கட்டுப்பாடு போன்ற பிரச்சனைகளுக்கு என்ன என்ன முடிவெடுத்தார்கள், என்ன என்ன தீர்மானங்களை மேற்கொண்டார்கள் என்ற ரீதியில் பார்க்க போனால், முதலாவதாக ஆட்சிக்கு வந்த சில நாட்களிலேயே இந்த அரிசி மொத்தமாக களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கும் பெரிய முதலாளி வர்க்கம், அதாவது டட்லி சிறிசேன, நிபுண அரிசி ஆலை ஓனர், ரத்ன அரிசி ஆலை ஓனர், இவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி இருநூற்றி இருபது ரூபாய் என்ற கட்டுப்பாட்டு விலைக்கு நீங்கள் விற்றுதான் ஆக வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் வேறு விதமான முடிவு எடுப்போம் என்ற ரீதியிலே ஒரு கூட்டம் தொடர் நடைபெற்றது. அதில் எந்த முடிவும் எட்டப்படவில்லை. அதற்கு பிறகு அதைவிட சற்று சிறிய நடுத்தர வியாபாரிகளை சந்தித்து, களஞ்சிய களஞ்சியப்படுத்தி இருப்பவர்களை சந்தித்து நடத்திய பேச்சுவார்த்தையிலும் கூட அவர்களும் முன் வந்தார்கள். அரசுக்கு ஒரு வருடத்திற்கு இத்தனை மெட்ரிக் டன் நெல் நீங்கள் வழங்க வேண்டும், அரிசி வழங்க வேண்டும் என்ற ரீதியிலே பல தீர்மானங்கள் எட்டப்பட்டது. இருந்தாலும் கூட அப்பொழுது இருக்கின்ற, அதாவது இப்பொழுது நிலவி வருகின்ற பிரச்சனைக்கு இந்த தீர்மானமும் அந்த சந்தர்ப்பத்திலும் எட்டப்படவில்லை. பிறகு ஒரு அறிவிப்பு வெளி வெளியானது. இந்த தட்டுப்பாடு, அரிசி தட்டுப்பாடு பிரச்சனையை தற்போதைய ஒரு டெம்பரரி தீர்வாக, தற்காலிக தீர்வாக என்ன செய்ய போறோம் என்று சொன்னால், இந்தியாவிலிருந்து அரிசி நாங்கள் இறக்குமதி செய்ய போறோம். அந்த சந்தர்ப்பத்திலே சிரச சட்டன நிகழ்ச்சியிலே ஜனாதிபதி அவர்கள் பேசிய போது ஒரு வார்த்தையை கூறினார். எனக்கு இப்ப இருக்கின்ற விலையிலே, இப்ப இருக்கின்ற நிலையிலே இலங்கைக்கு நூற்று முப்பத்தைந்து ரூபாய்க்கு அரிசி இறக்குமதி செய்யலாம் என்ற ஒரு விஷயத்தை தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், நூற்று முப்பத்தைந்து ரூபாய்க்கு அரிசி இறக்குமதி செய்யலாம் என்று ஜனாதிபதி தன்னுடைய வாயாலேயே கூறியிருந்தார். அதற்கு பிறகு டெண்டர் கொடுக்கப்பட்டது. ஜனாதி ஜனவரி பத்து வரை அரிசி இறக்குமதி செய்யலாம், இந்தியாவிலிருந்து அரிசி இறக்குமதி செய்யலாம், எழுபதாயிரம் மெட்ரிக் டன், எழுபது மெட்ரிக் சம்திங். ஓகே, ஸோ அதற்கு அமைய பல பிரைவேட் செக்டரில் இருக்கின்ற பலர் வந்து அரிசி இறக்குமதி செய்கிறார்கள். ஆனால் இறக்குமதி செய்த பிறகு அவர்களுக்கு ஒரு பிரச்சனை உருவாகின்றது. அனைவருமே பல விமர்சனங்களை இதற்கு முன்வைத்தார்கள். என்னென்னு சொன்னால், அரிசிக்கு ஏற்கனவே இருக்கின்ற அறுபத்து ஐந்து ரூபாய் என்ற வரி நீக்கப்படவில்லை, அதனால் எங்களுக்கு கொண்டு வர காஸ்ட், போகின்ற செலவு, களஞ்சியப்படுத்தலுக்கான செலவு எல்லாத்தையும் வைத்து பார்க்கும் பொழுது இருநூற்றி இருபதாய் இருபது ரூபாய்க்கு கொடுப்பது என்பது சாத்தியமே இல்லாத ஒரு விஷயம் என்று கூறிவிட்டார்கள். ஸோ இப்போ என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த கேள்வி நாங்கள் நிச்சயமாக கேட்டே ஆக வேண்டும். இதற்கு முன்னைய அரசாங்கங்கள் அறுபத்தைந்து ரூபாய் அறுபத்தைந்து ரூபாய் என்ற வரியை எதற்காக வைத்திருந்தார்கள் என்ற விவாதம் இங்கே தேவையில்லை, என்ன காரணம் என்று தேவையில்லை. அதையெல்லாம் உடைத்து எறிந்து புதியதொரு வாழ்க்கையை மக்களுக்கு உருவாக்கி கொடுப்போம் என்ற ரீதியில் தானே N P P அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. அப்படி என்று சொன்னால் இந்த அறுபத்தைந்து ரூபாய் என்ற அரிசிக்கான, ஒரு கிலோ அரிசிக்கான வரியை குறைக்க முடியாமல் இருப்பதற்கான காரணங்கள் என்ன? யாருடைய ஒரு பின்புலத்தினால் இது குறைக்கப்படாமல் இருக்கின்றது, அல்லது எந்த காரணம் இது குறைக்கப்படுவதனால் யாருக்கு நட்டம்? அரசாங்கத்திற்கு நட்டமா, அல்லது அரசாங்கத்தை அரசாங்கத்தை சாட்டி அதனால் நன்மை அடைகின்ற இன்னுமே ஒட்டி இருக்கின்ற சில ஒட்டுண்ணிகள், சில வியாபாரிகள், சில ஊழல்வாதிகளுடைய ஒரு திட்டமா என்று சரியாக தெரியவில்லை. இதிலே மிகவும் மனதிற்கு வருத்தமான விஷயம் என்னவென்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி மக்களுடைய கஷ்டத்தை விளங்கியவர், மக்களில் ஒருவராக கடைநிலையிலிருந்து வந்த ஒரு ஜனாதிபதி இது தொடர்பாக எந்த ஒரு விஷயத்தையும் இதுவரை பேசவில்லை. ஆனால் நாளுக்கு நாள் இந்த அரிசி பிரச்சனை கூடிக்கொண்டே இருக்கின்றது. முக்கியமாக அதாவது இந்த கடைக்காரர்கள் அல்லது முதலாளி சிம்பிளாக சொல்ல போனால் அரிசி பதுக்கல் நடவடிக்கையை இன்னும் செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். இந்த அரிசி பதுக்கல் நடவடிக்கையினால் தான் முக்கியமாக அரிசி தட்டுப்பாடு இருக்கின்றது. நாட்டிலே உண்மையிலே அரிசி இருக்கின்றது, ஆனால் அரிசி பதுக்கல் தட்டுப்பா பதுக்கல் விடயம் என்று சொல்வது முக்கியமாக பலருடைய பல பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. எதற்காக இவர்கள், அதாவது முற்று முழுதாக நாடு கஷ்டத்தில் இருக்கும் போதும் இவர்கள் ஒரு வியாபார நோக்கிலேயே சென்று கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய எங்களுடைய சிட்டியில இருக்கிற எங்கட நான் எங்களை அண்மித்த நகரத்தில் இருக்கின்ற முதலாளிமார் கூட எங்களுடைய ஊர்க்கடையில் கூட இந்த பிரச்சனை தான் இருக்குது, அரிசி பதுக்கல். இதனால் தான் இந்த அரிசி தட்டுப்பாடுன்ற ஒரு விஷயம் உண்மையிலே நிலவி இருக்கின்றது. இதற்கு ஜனாதிபதியினால் இதுவரை எந்த முடிவுமே கூறப்படவில்லை. இன்னொரு பக்கத்தில் ஜனாதிபதி ஏற்கனவே கூடியிருந்தார், ஒரு நெல்மணி கூட அரசிய களஞ்சிய சாலைகளிலே இல்லை. ஆனால் அரசிய களஞ்சிய சா களஞ்சிய சாலைகள் ஆஹ் எத்தனையோ மெட்ரிக் டன் களஞ்சியப்படுத்தக்கூடிய வசதிகளோடு இருக்கின்ற களஞ்சிய சாலைகளிலே அதற்கான ஊழியர்கள் அத்தனையும் எங்களுடைய வரியிலே அவர்களுக்கான சம்பளம் அத்தனையும் போய்கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் N P P அரசாங்கம் என்ன முடிவெடுக்கும்? இந்த பிரச்சனையை வெகு விரைவில் முடித்து மக்களுக்கு ஒரு நார்மலான வாழ்க்கை தரத்தை, நாங்கள் இதுவரை இருந்தது போலவே நாங்கள் உழைத்து நாங்கள் உண்டு நிம்மதியாக இருக்கக்கூடிய ஒரு வாழ்வாதாரத்தை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தால் போதும் என்ற ஒரு நிலைப்பாடு மக்கள் மத்தியிலே தோன்றியிருக்கின்றது. இது தொடர்பாக உங்களுடைய கருத்தை காமெண்டில் பதிவிடுங்கள். சந்திக்கின்றேன் இது போன்ற இன்னொரு சமூக பிரச்சனையோடு. அதுவரை விடைபெறும் நான் என்றும் உங்களில் ஒருவன் சந்திரன். வணக்கம்.